அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பாடம் இயல் 6, கவிதைப்பேழை. தலைப்பு குற்றாலக் குறவஞ்சி. ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். வாங்க நூல்வழியே பார்க்கலாம். தமிழ்நாட்டின் தென்காசிக்கு அருகில் அமைந்திருக்கும் குற்றாலம் என்னும் ஊரின் சிறப்பை புகழ்ந்து அங்குள்ள குற்றாலநாதரை போற்றி பாடப்பட்டது குற்றாலக் குறவஞ்சி. இந்நூல் திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என்று போற்றப்பட்டது. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. தமிழ்நாட்டில் தென்காசிக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய குற்றாலம், அந்த குற்றால ஊர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த குற்றாலத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய குற்றாலநாதரை போற்றி பாடப்பட்ட நூல்தான் இந்த குற்றால குறவஞ்சி. இந்த நூல் யாரால் இயற்றப்பட்டது என்று பார்த்தோமேயானால் திரிகூட ராசப்ப கவிராயரால் இயற்றப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என்று போற்றப்பட்டது. மதுரை முத்து விசயரங்க சொக்கலிங்கனார் விருப்பத்திற்கு இணங்க பாடி அரங்கேற்றப்பட்டது. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது யாரோட விருப்பத்திற்கு இணங்க இந்த நூலானது இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க 1 மார்க்கில். மதுரை முத்து விசயரங்க சொக்கலிங்கனார் விருப்பத்திற்கு இணங்க பாடி அரங்கேற்றப்பட்டது தான் இந்த நூல். திரிகூட ராசப்ப கவிராயர் திருநெல்வேலியில் தோன்றியவர். எங்கே? திருநெல்வேலியில். இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி. குற்றாலநாதர் கோவிலில் பணிபுரியும் காலத்தில் சைவ சமய கல்வியிலும் இலக்கிய இலக்கணங்களிலும் தேர்ச்சி பெற்றார். இவர் வந்து பார்த்திங்கன்னா குற்றாலநாதர் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றிட்டு இருக்காரு. அப்படி பணியாற்றுகின்ற அந்த காலகட்டத்தில் சைவ சமய கல்வியிலும் இலக்கிய இலக்கணங்களிலும் தேர்ச்சி பெற்றிருந்திருக்கார். திருக்குற்றாலநாதர் கோவில் வித்துவான் என்று சிறப்பு பட்டப்பெயர் பெற்றவர். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. திருக்குற்றாலநாதர் கோவில் வித்துவான் என்று சிறப்பு பட்டப்பெயர் பெற்றிருக்கின்றார். குற்றாலத்தின் மீது தலபுராணம், மாலை, ஸ்லேடை, பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி முதலிய நூல்களையும் இயற்றியிருக்கின்றார். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, 2 மார்க்கில் கேட்பாங்க. இவர் இயற்றிய பிற நூல்கள், அதாவது குற்றாலத்தின் மீது தலபுராணம் பாடியிருக்காரு, மாலை பாடியிருக்காரு, ஸ்லேடை பாடியிருக்காரு, பிள்ளைத்தமிழ், அதுக்கப்புறம் யமக அந்தாதி முதலிய நூல்களையும் இயற்றியிருக்கின்றார். அடுத்து தலைப்பு குற்றால குறவஞ்சி. இந்த குறவஞ்சி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா 96 வகை சிற்றிலக்கியங்களுள் இதுவும் ஒன்று தான். அதாவது உலா, அம்மானை, தூது, குறவஞ்சி, இந்த மாதிரி நாம் வந்து பார்த்திங்கன்னா 96 வகை சிற்றிலக்கியங்கள் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த 96 வகை சிற்றிலக்கியங்களுள் இந்த குறவஞ்சியும் ஒன்று. குரம் என்று சொன்னால் குரகுல பெண், வஞ்சி என்றால் பெண், சரியா? அதாவது குற்றால அந்த மலையை வாழிடமாக கொண்டு அங்கே வாழக்கூடிய குறவர் குலத்தை சார்ந்த பெண்ணானவள் குறி சொல்லும் விதமாக அமைந்த பாடல். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த பேருக்கு குற்றால குறவஞ்சி, குரகுல பெண் குறி சொல்லும் விதமாக அமைந்து இயற்றப்பட்ட பாடல் தான் இந்த திருக்குற்றால குறவஞ்சி. பாருங்க, நுழையும் முன். சங்க இலக்கியங்கள் வீரர்களை, அரசர்களை, வள்ளல்களை, தனி மனிதர்களை பாடின. எல்லாத்தையுமே பாடியிருக்கு. சங்க இலக்கியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும் இல்லைங்களா? 8 தொகையும் 10 பாட்டும் தான் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சங்க இலக்கியங்கள் வீரர்களை, அரசர்களை, வள்ளல்களை, தனி மனிதர்களை பாடியிருக்கின்றது. சமய நூல்கள் கடவுளரை பாடின. சமய நூல்களை பற்றியும் பாடியிருக்குது, அந்த கடவுளரையும் பாடியிருக்கின்றது இந்த சங்க இலக்கியங்கள். சரிங்களா? சமய நூல்கள் கடவுளரை பாடின. சமய நூல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடவுள்களை பற்றி பாடியிருக்கிறது. சைவ சமயம், வைணவ சமயம், புத்த சமயம், கிறிஸ்துவ சமயம், இஸ்லாம் சமயம்னு சொல்லிட்டு இந்த சமய நூல்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த சமய நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா கடவுளை பற்றி பாடியிருக்கின்றது. சிற்றிலக்கியங்கள் கடவுளோடு மனிதர்களையும் பாடின. சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிறது கடவுளோடு சேர்ந்து மனிதர்களை பற்றியும் பாடியிருக்கின்றது. அவற்றுள் இயற்றமிழின் செழுமையும் இசைத்தமிழின் இனிமையும் நாடகத்தமிழின் எழிலினையும் ஒருங்கே கொண்டு முத்தமிழ் காப்பியமாக திகழ்வது குற்றால குறவஞ்சி. மார்க் பண்ணிக்கோங்க. சங்க இலக்கியங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீரர்களை பற்றியும் அரசர்கள் பற்றியும் வள்ளல்கள் பற்றியும் தனி மனிதர்களை பற்றியும் பாடியிருக்கின்றது. சமய நூல்கள் கடவுளை பற்றி பாடியிருக்கின்றன. சிற்றிலக்கியங்கள், நான் 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்றுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது மாதிரி சிற்றிலக்கியங்கள் கடவுளோடு சேர்ந்து மனிதர்களையும் பாடியிருக்கின்றது. அவற்றுள் இயற்றமிழின் செழுமையையும் இசைத்தமிழின் இனிமையையும் நாடகத்தமிழின் எழிலினையும் ஒருங்கே கொன்று முத்தமிழ் காப்பியமாக திகழ்வது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த குற்றால குறவஞ்சி. சரி பாருங்க, குறவஞ்சி என்பது ஒரு வகையான நாடக, அதாவது ஓப்ரா இலக்கிய வடிவமாகும். இது சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. குறவஞ்சி அப்படிங்கிறது சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான நாடக இலக்கிய வடிவம். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. குறவஞ்சி அப்படிங்கிறது நாடக இலக்கிய வடிவம். இது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. பாட்டுடை தலைவன் உலாவர கண்ட தலைவி அத்தலைவன் மீது காதல் கொள்ள குறவர் குலத்தைச் சேர்ந்த பெண்ணொருத்தி தலைவிக்கு குறிகூறி பரிசில் பெறும் செய்திகளை கூறுவதால் குறவஞ்சி என்னும் பெயர் பெற்றது. மார்க் பண்ணிக்கங்க, 1 மார்க்லேயோ அல்லது 2 மார்க்லேயோ குறவஞ்சி பெயர் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உலா வருதல் அப்படிங்கிறது ஏன்னா கடவுளரோ மக்களுள் சிறந்த ஒருவரோ அரசரோ உலா வருகின்ற பொழுது அந்த உலா வருகின்ற தலைவனை பார்த்து ஏழு பருவ மகளிர்களும் காதல் கொள்ளும் விதமாக அமைத்து பாடக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உலா என்ற சிற்றிலக்கியம். அப்படி அந்த தலைவன் மீது காதல் கொண்ட பெண்ணானவள் அந்த தலைவனது விருப்பத்தினை அறிந்து வருவதற்காக தூது அனுப்புதல், உயிர் உள்ள பொருள்களையோ உயிரற்ற பொருள்களையோ வந்து பார்த்திங்கன்னா தூதாக அனுப்புவது. மேகம், தென்றல், தமிழ், காற்று, சரிங்களா, நீர், ஓடை சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் தூதாக அனுப்புவாங்க. அப்படி தூதாக அனுப்பி அவரது விருப்பத்தினை அறிந்து வர சொல்லி தூது அனுப்பிட்டு காத்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த வழியாக வரக்கூடிய குறி சொல்லி கொண்டு வரக்கூடிய குரகுல பெண்ணானவள் தலைவியை கண்டு அவளது காதல் உற்ற தன்மையை பற்றி சொல்லி அவளது காதல் கைகூடும் என்று குறி கூறுவாள். இவ்வாறு அமைந்த செய்திகளை கூறுவதால் இது வந்து பார்த்திங்கன்னா குறி கூறிவிட்டு அவர்களிடமிருந்து பரிசில்னா தெரியலைங்களா, குறி கூறியதற்காக இலவசமாக அந்த பொருட்கள் பரிசு பெற்று செல்லுதல், அந்த பரிசில் பெறக்கூடிய செய்திகளை கூறுவதால் இது குறவஞ்சி என்னும் பெயரை பெற்றது. இது குரத்திப்பாட்டு என்றும் வழங்கப்படுகின்றது. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. குறவஞ்சி என்னும் பெயர் வந்து பார்த்திங்கன்னா குரத்திப்பாட்டு என்றும் வழங்கப்படுகின்றது. பரிசில் பெற்று வரும் சிங்கிக்கும் சிங்கனுக்கும் இடையிலான உரையாடல் சுவை மிக்கது. இந்த சிங்கி சிங்கன் இருவரும் கணவன் மனைவி. சிங்கன் ஒரு பக்கமாகவும் சிங்கி ஒரு பக்கமாகவும் குறி சொல்ல போயிடுவாங்க. குறி சொல்ல போயிட்டு ரொம்ப நாள் கழித்து அதாவது வருவாங்க. நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். இந்த குறவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கன் என்று சொல்லக்கூடிய அந்த குறவன் வந்து தன்னுடைய மனைவியை காணோம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக காணோம்னு சொல்லி தேடிக்கொண்டிருப்பான். தேடிக்கொண்டு அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கின்ற பொழுது கடைசியாக ஒரு நாள் ஒரு இடத்துல சந்திப்பாங்க. சந்தித்த போது ரொம்ப நாள் கழித்து அவளை கண்ட ஒரு அந்த பிரமிப்பு கூட இல்லாமல் அவளை பார்த்து அவளுடைய அணிமணிகளை பார்த்து வியந்து எல்லா கேள்வியும் கேட்டுட்ருப்பான். அவ்வாறு அமைந்தது தான் நம்மளுடைய இந்த பாடல். சரிங்களா? சிங்கனுக்கும் சிங்கிக்கும் நடந்த இந்த உரையாடல் கன்னிகள். பாருங்க, சிங்கன் இத்தனை நாளாக என்னுடன் சொல்லாமல் எங்கே நடந்தாய் நீ சிங்கி, எங்கே நடந்தாய் நீ சிங்கி அப்படின்னு சொல்லிட்டு சிங்கன் கேட்பான். இவ்வளோ நாளாக காணாமல் என்னுடன் என்கிட்ட கூட சொல்லாமல் நீ எங்கே போயிட்ட, உன்னை இவ்வளோ நாளாக நான் காணாமல் அங்கே இங்கும் தேடிக்கிட்டு இருந்தேன், அதனால் நீ எங்கு சென்றிருந்தாய், நீ எங்கே சென்றிருந்தாய் என்று சொல்லி சிங்கன் கேட்க அதுக்கு சிங்கி பதில் சொல்கிறான். கொத்தார் குழலாளருக்கு வித்தாரமாக குறிச்சொல்ல போனேனடா சிங்கா. கொத்தார் அப்படின்னா கொத்து அப்படிங்கிறது பூமாலை, பூங்கொத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த கொத்தாக தொடுத்த பூ மாலையை தலையில் சூடி இருக்கக்கூடிய குழலாளர்களுக்கு, ஒன்றா குழல்னு சொன்னால் இந்த இடத்துல கூந்தல், சரிங்களா? இந்த குழலாளருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கூந்தலை உடைய பெண்களுக்கு, பூவிலை தன்னுடைய கூந்தலில் சூடி பூவினை கொத்து பூ அந்த தொடுக்கப்பட்ட பூ மாலையினை தன் தலையில் சூடியிருக்கக்கூடிய கூந்தலை உடைய பெண்களுக்கு வித்தாரமாக அப்படின்னா விரிவாக நயம்பட குறி சொல்ல போனேனடா சிங்கா, குறி சொல்ல போனேனடா சிங்கா. தெரிகிறதுங்களா? அதாவது காதலன் வந்து உலா வருகின்ற தலைவனை கண்டு காதல் கொண்டு அவனது விருப்பத்தினை அறிந்து வருவதற்காக தூது அனுப்பிவிட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவிக்கு இவள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறா, குறி சொல்கின்றாள். அதைத்தான் இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க. அதான் இங்கே சொல்கிறா என்னென்னு, பூம் கொத்தினை, அதாவது பூ மாலையினை, பூக்களால் தொடுக்கப்பட்ட அந்த மாலையினை கூந்தலில் சூடி இருக்கக்கூடிய குழலாளர் அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பெண்கள், கூந்தலை உடைய பெண்கள்னு அர்த்தம். பூவினை அணிந்திருக்கக்கூடிய பூமாலையினை சூடி இருக்கக்கூடிய கூந்தலை உடைய பெண்களுக்கு விரிவாக நயம்பட குறி சொல்ல போனேனடா சிங்கா, குறி சொல்ல போனேனடா சிங்கா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கி சொல்லுவா. அதுக்கு சிங்கன், பார்க்கில் அதிசயம் தோணுது, சொல்ல பயமாக இருக்குதடி சிங்கி. ஒன்று பார்க்கறதுக்கு அதிசயமாக இருக்குது, ஆச்சரியம் அபூர்வமாகவும் இருக்கின்றது, ஆனால் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிங்கன் சொல்கிறான். அதுக்கு சிங்கி, ஆர்க்கும் பயனில்லை தோணின காரியம் அஞ்சாமல் சொல்லுடா சிங்கா. எதுக்குமே பயம் கிடையாது, உன் மனசில் என்ன தோணுதோ அதை பயப்படாமல் நீ சொல்லு, பயப்படாமல் சொல்லுடா சிங்கா, அஞ்சாமல் சொல்லுடா சிங்கா, பயப்பட தேவையில்லை, உன் மனசில் என்ன தோணுதோ அதை பயப்படாமல் சொல்லு, யாருக்கும் பயம் கிடையாது, சொல்கிறதுக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கி சொல்கிறான். காலுக்கு மேலே பெரிய விரியன் கடித்து கிடப்பானேன் சிங்கி. விரியன் என்று சொன்னால் பாம்பு, விரியன்னா பாம்பு. அது உன் காலுக்கு மேலே பெரிய விரியன், இதுதான் அந்த சிங்கனும் சிங்கியும் இருக்கக்கூடியது. இந்த காலில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு மாதிரி ஒன்று சுற்றிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். காலுக்கு மேலே பாம்பு மாதிரி பெரிய விரியன் கடித்து கிடப்பானேன் சிங்கி, கடித்து கிடப்பானேன் சிங்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அடுத்தது சிங்கி, சேலத்து நாட்டில் குறி சொல்லி பெற்ற சிலம்பு கிடக்குதடா சிங்கா, சிலம்பு கிடக்குதடா சிங்கா. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீழே சிலம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பெருவர்கள் பார்க்க அந்த கீழே இருக்க அந்த ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பு. அந்த சிலம்பு கிடக்குதடா சிங்கா. சேலத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா குறி சொன்னதுக்காக எனக்கு வந்து சிலம்பு பரிசுலாக கொடுத்தாங்க, அந்த சிலம்பு கிடக்குதடா சிங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொன்ன உடனேயுமே அடுத்து சிங்கன் சொல்கிறான், சேலத்தார் இட்ட சிலம்புக்கு மேலே திருகு முருகு என்னடி சிங்கி, திருகு முருகு என்னடி சிங்கி. திருகு முருகுன்னா உங்களுக்கு தெரியலைங்களா, அந்த குழந்தைங்க காலில் போட்டிருப்பாங்க பாருங்கள், காப்பு மாதிரியே இருக்கும். திருகு முருகு அப்படிங்கிறது இந்த தண்டை, சரிங்களா? ஆம், அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணி காலில் இருந்து கழட்டிக்கலாம், திருப்பி அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் திருகு முருகு.
திருகுமுருகு அது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கக்கூடியதான் திருகுமுருகுன்னு சொல்கிறது. அந்த தண்டை நீங்கள் பார்த்துருக்கீங்க, காப்பு மாதிரி இருக்கும், காலில் அணியக்கூடிய அந்த காப்பு மாதிரி இருக்கும். குழந்தைங்க காலிலலாம் இப்போ போட்டிருக்காங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களும் காலில் போட்டிருப்பாங்க காப்பு மாதிரி, சரிங்களா? அது சொல்கிறா, கோலத்து நாட்டார் முறுக்கிட்ட தண்டை கொடுத்த வரிசையடா சிங்கா. வரிசை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பரிசல், சன்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்மானம்னா இலவசமாக கொடுக்கறதுக்கு பேர் தான் சன்மானம், சரிங்களா? ஆமாம், குறி சொன்னதுக்காக கோலத்து நாட்டார். கோலம்ங்கிறது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரிசா நாடு. அந்த ஒரிசா நாட்டு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரிசா இப்போ மாநிலம், அப்போ வந்து தனியாக இருக்கும்போது நாடு நாடுன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது கோலத்து நாட்டார் முறுக்கிட்ட தண்டை, அதாவது காலில் அணியக்கூடிய அந்த காப்பு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காப்பு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த பாருங்கள், கணுக்காலில் இருக்குது இல்லைங்களா, அந்த இதில் கரெக்டாக பாதத்துக்கு மேலே, பாதத்தில் இருக்கக்கூடியது சிலம்பு, அதுக்கு மேலே இருக்கக்கூடியது அந்த கரெக்டாக அந்த எல்போன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆங்கிள், அந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா என்னது, இந்த தண்டை காப்பு, சரிங்களா? அதான் கோலத்து நாட்டார். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. சேலத்து நாட்டுக்காரங்க சிலம்பு கொடுத்துருக்காங்க, கோலத்து நாட்டுக்காரங்க என்ன கொடுத்துருக்காங்க, தண்டை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ரெண்டு கோலத்து நாட்டார் கொடுத்த தண்டையடா சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்லணும். சிங்கன் சொல்கிறான், நீண்டு குறுகியும் நாங்குல் புழு போல நெளிந்த நெளிவு என்னடி சிங்கி, நெளிந்த நெளிவு என்னடி சிங்கி. காலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்குல் புழு மாதிரி, அதாவது கொலுசு சன்னமாக இருக்கும் தெரியும் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா மண்புழு மாதிரி. நாங்குல் புழு அப்படிங்கிறது மண்புழு. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. நாங்குல் புழு அப்படின்னு சொல்கிறது மண்புழு. நீண்டு குறுகியும் நாங்குல் புழு போல மண்புழு மாதிரி நெளிந்த நெளிவு என்னடி சிங்கி. காலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கே, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிங்கன் கேட்குறான். அதுக்கு சிங்கி சொல்கிறான், பாண்டியனார் மகள் வேண்டும் குறிக்காக. பாண்டியனார் மகள் பாண்டிய மன்னனுடைய மகள் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன அந்த குறிக்காக வேண்டி பாடகம் இட்டதடா சிங்கா. பாடகம் அப்படிங்கிறது கொலுசு. பாடகங்கிறது என்னது, கொலுசு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலத்து நாட்டினர் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பு கொடுத்துருக்காங்க, கோலத்து நாட்டினர் தண்டை கொடுத்துருக்காங்க, பாண்டியனார் மகள் கொலுசு கொடுத்துருக்கா, பாடகம், சரிங்களா? மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மாண்ட தவளை உன் காலிலே கட்டிய மார்க்கம் அது ஏது பெண்ணே சிங்கி, அது ஏது பெண்ணே சிங்கி. மார்க்கம் அது ஏது பெண்ணே சிங்கி. மாண்ட தவளை, இறந்த போன உன் தவளையை உன் காலில் கட்டிய மார்க்கம் அது ஏது அப்படின்னு சொல்லிட்டு, தவளை மாதிரி இருக்குதே அது என்ன, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு சொல்கிறான், ஆண்டவர் குற்றால சந்நிதி பெண்கள், ஆண்டவர்னா குற்றாலநாதர் கோயிலுக்கு வரக்கூடிய அந்த பெண்கள், மணிக்கெச்சம் அடா சிங்கா, அந்த பெண்கள் அளித்த மணிக்கெச்சம். மணிக்கெச்சம்ங்கிறது சதங்கை, சலங்கைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சலங்கை சத்தம் மாதிரி கேட்கும் இல்லைங்களா? அந்த காலில் கொலுசில் முத்து மாதிரி நிறையா கொட்டி இது பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கள் கோர்த்த மாதிரி நிறையா இருக்கும். அதுதான் வந்து சலங்கை, சரிங்களா? அந்த சலங்கை அணிமணி கெச்சம்ங்கிறது சதங்கைன்னு சொல்லலாம், சலங்கைன்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போது குற்றாலநாதர் கோவிலுக்கு வரக்கூடிய பெண்கள் அவங்களுக்கு குறி சொன்னதுக்காக அளித்த அணிமணி கெச்சமடா. அப்போ இவ என்னென்ன பரிசில் பெற்றிருக்கான்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பு, சேலத்து நாட்டினர் வழங்கிய சிலம்பு. அடுத்து கோலத்து நாட்டினர் வழங்கிய அந்த தண்டை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனார் மகள் கொடுத்த பாடகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலுக்கு வரக்கூடிய பெண்கள் அணித்த அணிமணி கெச்சம். அடுத்தது சிங்கன் சொல்கிறான், சுண்டு விரலிலே குண்டலப்பூச்சி சுருண்டு கிடப்பானேன் சிங்கி, சுருண்டு கிடப்பானேன் அப்படிங்கிறது சொல்லி கேட்ட உடனேயுமே சுண்டு விரலில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டல பூச்சி ஒன்று சுருண்டு கிடக்குது, அது என்ன, சுருண்டு கிடக்குதே அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனேயுமே சிங்கி சொல்கிறா, கண்டிய தேசத்தில் பண்டு நான் பெற்ற காலாளி பீலியடா சிங்கா. கண்டிய தேசம், கண்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதான் கண்டிய தேசங்கிறது இலங்கை, சரிங்களா? ஈழத்து நாடு இலங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இலங்கையில் அந்த பெண்கள் கொடுத்த காலாளி, காலாளிங்கிறது மெட்டி, கால் மோதிரம் அப்படின்னு சொல்லலாம். காலாளி பீலி அப்படிங்கிறது கால் மோதிரம் அப்படின்னு சொல்லலாம். மெட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். காலில் அணிந்திருக்கக்கூடிய மெட்டியடா சிங்கா, மெட்டியடா சிங்கா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறான். தெரியுதுங்களா? அப்போது சிங்கனுக்கும் சிங்கிக்கும் நடந்த உரையாடல், எங்கே போயிட்டு எவ்வளோ நாளான்னு கேட்குறான். நான் வந்து பார்த்தீங்கன்னா பூமாலையை கூந்தலில் அணிந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு குறி சொல்ல போனேன்னு சொல்கிறான். பார்க்குறதுக்கு அதிசயமாக இருக்குது, ஆனால் சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது. உன் காலில் ஒரு கட்டுவிரியம் பாம்பு கடிச்சிட்டு இருக்குது, அது என்னன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் கட்டுவிரியம் பாம்பு கிடையாது, அது சேலத்து நாட்டு மக்கள் எனக்கு கொடுத்த சிலம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறான். அடுத்து வந்து அந்த சிலம்புக்கு மேலே ஒரு முறுக்கிட்ட திருகு முருகு ஒன்று இருக்குது, அது என்னன்னு சொல்லி கேட்குறான். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரிசா நாட்டு மக்கள் கோலத்து நாட்டினர் வழங்கிய தண்டை அப்படின்னு சொல்கிறான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்குல் புழு மாதிரி வளைந்து நெளிந்து கிடக்குதே, அது என்னன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாண்டியனார் மகள் எனக்கு அளித்த பாடகம் அப்படின்னு சொல்கிறான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தவளை மாதிரி உன் காலில் ஒட்டிகிட்டு இருக்கே, கட்டி வச்சிருக்கிறியே, அது என்னன்னு சொல்லி கேட்குறா. அங்கே ஆண்டவனார் கோவிலுக்கு, அதாவது திரு குற்றாலநாதர் கோவிலுக்கு வரக்கூடிய பெண்கள் அவர்களுக்கு குறி சொல்லதுக்காக வழங்கிய அணிமணி கெச்சமடா, சலங்கையடா அது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் காலில் சுண்டு வரல் மாதிரி குண்டு பூச்சி, அந்த குண்டல பூச்சி ஒன்று சுருண்டு கிடக்குது, அது என்னன்னு சொல்லி கேட்குறான். அது ஈழத்து நாட்டு, அதாவது இலங்கையில் கண்டிய தேசத்து மக்கள் வழங்கிய காலாளி அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்கிறா. சரிங்களா? ஆம்.
இதுதான் இந்த பாடலுடைய பொருள். சரிங்களா? என்னென்ன வாங்கினா பரிசாக வாங்கியிருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. சரிங்களா? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா என்ன வாங்குறா வந்து சிலம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாடகம், அதுக்கப்புறம் அணிமணி கெச்சம், அப்புறம் காலாளி, இதெல்லாம் பரிசெல்லாம் பெற்றிருக்கிறா. எந்தெந்த நாட்டில் பரிசாக வாங்கியிருக்காங்க, யாரெல்லாம் பரிசாக கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் பொறுத்துகளை 1 மார்க்கில் அல்லது 2 மார்க்கில் எல்லாத்துலேயும் கேட்பாங்க. தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஆசிரியருக்கு அழைப்பு கொடுத்து உங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.